நேருக்கும் போருக்கும் சொந்தமான தேவேந்திரகுல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பட்டியல் வெளியேற்றமே சமூகத்தின் விடுதலை. சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். தேவேந்திர பண்பாட்டுக் கழக தேர்தலில் பொருளாளராக போட்டியிட்ட சா. செல்வராணி ஆகிய எனக்கு உங்கள் பொன்னான வாக்குகளை அளித்து என்னை வெற்றி பெற செய்ததற்கு உங்கள் அனைவருக்கும் என் இருகரம் கூப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்திற்காக நான் உண்மையாக உழை உண்மையாகவும் நேர்மையாகவும் உழைப்பேன் என்று உங்களிடம் மனதார உறுதிமொழி அளிக்கின்றேன். மேலும் என்னுடன் போட்டியிட்டு வெற்றி பெற்ற அனைத்து போட்டி அனைத்து நிர்வாகிகளுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்த்துக்கள். என்னுடன் பணியாற்றிய அனைத்து மகளிர்களுக்கும் நன்றி. அனைத்து வாக்குறுதிகளையும் நிறைவேற்றுவேன் என்று உறுதிமொழி அளிக்கின்றேன்.